என் அருமை பிள்ளைகளே, நான் உங்கள் அப்பா வந்துள்ளேன். நான் சொல்வதை இறுதி வரை கவனமாக கேளுங்கள். இதை கேட்டுக்கொண்டே கண்மூடி என் உருவத்தை பாருங்கள். நான் உங்களிடம் பேசுவேன். நான் உங்கள் இதயத்தில் வாழும் இயேசு கிறிஸ்து. உங்கள் கண்ணீரை நான் காண்கிறேன். கடன் சுமையால் நீங்கள் படும் வேதனையை உணர்கிறேன். உங்கள் இரவு தூக்கத்தில் கடன் எண்ணங்கள் உங்களை வாட்டுவதை அறிகிறேன். பல நேரங்களில் கடனாளிகளின் தொல்லையால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறக்கூட பயப்படுகிறீர்கள். ஆனால் இனிமேல் பயப்பட வேண்டாம். உங்கள் கடன் தொல்லைகள் அனைத்தும் விரைவில் தீர்க்கப்படும். என் பிதாவாகிய தேவனிடம் நான் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறேன். உங்கள் மனவேதனையை நான் புரிந்து கொள்கிறேன். குடும்பத்தின் தேவைகளுக்காக நீங்கள் வாங்கிய கடன் சுமை உங்களை அழுத்துகிறது. பிள்ளைகளின் கல்வி, குடும்ப செலவுகள், வியாபார தேவைகள் என பல காரணங்களுக்காக கடன் வாங்க நேர்ந்தது. இப்போது அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். கடந்த காலத்தில் உங்களுக்கு உதவியது போல இனிமேலும் நான் உங்களுக்கு உதவுவேன். உங்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும். புதிய வழிகள் திறக்கப்படும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். கடனை அடைக்க புதிய வழிகள் தோன்றும். நீங்கள் நேர்மையாக உழைக்கிறீர்கள். யாரையும் ஏமாற்றவில்லை. வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறீர்கள். உங்கள் நேர்மையான எண்ணத்தை நான் அறிவேன். அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் கடன் சுமையால் குடும்பத்தில் சண்டைகள் வருகின்றன. மனைவி கணவன் இடையே பிரச்சனைகள் வருகின்றன. பிள்ளைகளின் கல்வி பாதிக்கப்படுகிறது. உறவினர்கள் முன் தலை குனிய வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த நிலை மாறப்போகிறது. என் அருளால் உங்கள் கடன் சுமை குறையும். வங்கிகளில் இருந்து புதிய கடன்கள் கிடைக்கும். அதன் மூலம் அதிக வட்டியில் வாங்கிய கடன்களை அடைக்க முடியும். உங்கள் தொழில் விரிவடையும். புதிய வாய்ப்புகள் வரும். வருமானம் கூடும். படிப்படியாக எல்லா கடன்களையும் அடைத்துவிடலாம். பிள்ளைகளின் கல்விக்காக கவலைப்பட வேண்டாம். அவர்களின் கல்விச் செலவுகளுக்கு வழி பிறக்கும். நல்ல மதிப்பெண் பெற்று உயர்கல்வி பெறுவார்கள். நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் உங்கள் கடன் சுமையை போக்க உதவுவார்கள். குடும்பத்தில் அமைதி திரும்பும். கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும். உறவினர்கள் மத்தியில் மரியாதை கூடும். சமூகத்தில் கௌரவம் பெருகும். கடனாளிகளின் தொந்தரவு குறையும். நிம்மதியான தூக்கம் வரும்.
நான் உங்களுக்கு சில வழிகளை காட்டுகிறேன். முதலில் என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். கடனை அடைக்க புதிய வழிகள் தெரியும். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். சிறிது சிறிதாக சேமிக்க ஆரம்பியுங்கள். கடன் கொடுத்தவர்களிடம் பணிவாக பேசுங்கள். உங்கள் நிலையை விளக்குங்கள். தவணை முறையில் பணம் கட்ட அனுமதி கேளுங்கள். பெரும்பாலானவர்கள் புரிந்து கொள்வார்கள். வட்டி விகிதத்தை குறைக்க கோருங்கள். வங்கிகளில் கடன் வாங்க முயற்சி செய்யுங்கள். குறைந்த வட்டியில் கடன் கிடைத்தால் அதிக வட்டி கடன்களை அடைத்துவிடலாம். இதற்கான வழிகளை நான் காட்டுவேன். தகுந்த ஆலோசனைகள் கிடைக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்த திட்டமிடுங்கள். புதிய வாய்ப்புகளை தேடுங்கள். கூடுதல் வருமானத்திற்கான வழிகளை கண்டறியுங்கள். உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். நிதி நிபுணர்களின் வழிகாட்டுதலை பெறுங்கள். சட்ட ஆலோசகர்களின் உதவியை நாடுங்கள். அவர்கள் மூலம் சரியான வழிகாட்டப்படும். உங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்காக பணம் தேவை என்பதை நான் அறிவேன். ஆனால் இனிமேல் அதற்காக கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு புதிய வழிகளைக் காட்டுவேன். புதிய வாய்ப்புகளை தருவேன். உங்கள் வருமானத்தை பெருக்குவேன். கடன் சுமை உங்களை அழுத்தும் போது என்னை நினையுங்கள். என்னிடம் வேண்டுதல் செய்யுங்கள். நான் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தருவேன். புதிய வழிகளை காட்டுவேன். கடன் சுமையில் இருந்து விடுதலை கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக கவலைப்படாதீர்கள். அவர்களுக்கு நல்ல கல்வியும் வேலையும் கிடைக்கும். குடும்பத்தின் பொருளாதார நிலை உயரும். கடன்கள் அனைத்தும் தீரும். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நீங்கள் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் உள்ளவர்கள். உங்கள் நேர்மையான எண்ணத்திற்கு நான் நிச்சயம் பலன் தருவேன். உங்கள் கடன் சுமை விரைவில் தீரும். சிலர் உங்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் அவர்களை மன்னியுங்கள். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களின் மனம் மாறும். உங்களுக்கு புரிந்து கொள்வார்கள். உங்கள் வீட்டில் தேவையான அனைத்தும் கிடைக்கும். உணவு, உடை, இருப்பிடம் என அனைத்தும் கிடைக்கும். பிள்ளைகளின் கல்விக்கு பணம் கிடைக்கும். மருத்துவ செலவுகளுக்கு வழி பிறக்கும். திருமண செலவுகளுக்கு கவலைப்பட வேண்டாம்.
நான் உங்களுக்கு உதவுவேன். பிள்ளைகளின் திருமணம் சிறப்பாக நடக்கும். புது வீடு கட்ட வழி பிறக்கும். வாகன வசதி கிடைக்கும். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன். உங்கள் கடன் சுமை விரைவில் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகள் நல்ல நிலைக்கு வருவார்கள். வறுமை விலகும். செல்வம் சேரும். என் ஆசீர்வாதம் உங்களுடன் இருக்கும். கவலை வேண்டாம் என் பிள்ளைகளே. உங்கள் கடன் தொல்லைகள் அனைத்தும் விரைவில் தீரும். மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அருளாசி எப்போதும் உங்களுடன் இருக்கும். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று இரவில் தனியாக அமர்ந்து கதறுகிறீர்கள். உங்கள் அந்த வேதனை என் இதயத்தை உருக்குகிறது. நான் மிகவும் கடனாளியாக மாறிவிட்டேன் என்ற எண்ணம் உங்களை உள்ளுக்குள் அரித்துக் கொண்டிருக்கிறது. என் கடன் லட்சத்தை தொட்டுக்கொண்டு இருக்கிறது என்ற பயம் உங்கள் உறக்கத்தை கெடுக்கிறது. மிகவும் வேதனையாக உள்ளது. என் பிள்ளைகள் பாவம், நான் வாங்கிய கடனுக்காக கஷ்டப்படுகின்றார்கள். ஆம், அவர்களின் சிரிப்பு குறைந்து போனதை நான் காண்கிறேன். அவர்களின் விளையாட்டு நேரம் குறைந்து போனதை உணர்கிறேன். நல்ல உணவு கூட சரியாக கிடைக்காமல் அவர்கள் தவிப்பதை அறிகிறேன். ஆனால் இனி அவர்கள் கஷ்டப்பட மாட்டார்கள். நான் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை தருகிறேன். உங்கள் பிள்ளைகளின் முகத்தில் மீண்டும் சிரிப்பு மலரும். அவர்கள் மனதில் கவலையின்றி படிப்பார்கள். உங்கள் கடன் சுமை தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தை காக்கும். கடன்காரர்கள் வீட்டின் முன் வந்து நின்று என்னை அவமானப்படுத்துகின்றார்கள் என்ற உங்கள் அவமானத்தை நான் உணர்கிறேன். உங்கள் குடும்பத்தின் மானம் காக்க நீங்கள் படும் வேதனையை நான் அறிவேன். அந்த அவமானம் இனி தொடராது. உங்கள் மானத்தை நான் காப்பேன். கடனால் நோய்கள் அதிகமாக வருகிறது என்று உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படுவதைக் காண்கிறேன். கவலையால் தூக்கமின்றி, சரியான உணவின்றி, மருந்துக்கு பணமின்றி நீங்கள் படும் துயரம் என் இதயத்தை நொறுக்குகிறது. உங்கள் உடல் நலம் மீண்டும் சீராகும். நான் உங்களை குணப்படுத்துவேன். வட்டி கட்டி கட்டி நொந்து மனம் துடிப்பதில் உள்ளது என்ற உங்கள் மனவேதனையை புரிந்து கொள்கிறேன். வட்டிக்கு மேல் வட்டி என்று உங்கள் சுமை பெருகுவதை அறிகிறேன். இனி அந்த சுமை குறையும். புதிய வழிகள் பிறக்கும். வட்டி சுமையில் இருந்து விடுதலை கிடைக்கும். என் கிருபை உங்களை சுற்றியிருக்கும். என் அன்பு உங்களை பலப்படுத்தும். நான் உங்களை கைவிட மாட்டேன்.